ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு அற்புதத்திலும் அற்புதம், மெய் சிலிர்க்கும் ஒரு அற்புதமாக இருக்க போது. வீடியோவை முழுமையாக பாருங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு 2 தகவலை மட்டும் சொல்லணும், அதை மட்டும் சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முதல் தகவல் என்ன அப்படின்னா, நேற்றுக்கு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் என்னங்க முருகரை பற்றி மட்டுமே வீடியோ போடாமல் பெருமாளை பற்றி இந்த சாமி அந்த சாமி நீங்கள் எல்லா சாமியோட வீடியோவும் போடுறீங்க, நீங்கள் வணங்குறீங்கன்னா உங்களோட வச்சுக்கோங்க, ஆனால் முருகரை பற்றி மட்டுமே வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சிஸ்டருக்கு நான் ரொம்ப அன்பாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த எல்லாம் சாய் செயல் சேனலானது எல்லா தெய்வத்தை பற்றியும் பேசுறதுக்கான ஒரு சேனல் தான் இது. என்னுடைய சேனலுடைய பெயர் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாய் செயல். நான் வந்து பாபாவை பற்றி தான் பேசுவேன் அப்படின்னு கிடையாது. பாபாவை தாண்டி முருகர், சிவன், பெருமாள்னு இன்னும் நிறைய கடவுள்களை பற்றி அவங்க செய்யக்கூடிய அற்புதங்களை பற்றி சொல்லணும் அப்படின்றத என்னோட மிகப்பெரிய ஒரு எண்ணமாக இருக்குது. அதற்கு உறுதுணையாக இந்த சேனலானது இருக்கும். நீங்கள் முருகரை பற்றி மட்டுமே போடுங்கன்னு சொல்கிறீங்களா, அதில் ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, ஒரே கண்டென்ட், அதாவது முருகரை பற்றி மட்டுமே போடுறேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சேனல் இன்னும் கொஞ்சம் முன்னேறி இன்னும் கொஞ்சம் நிறைய வியூஸ் போய் இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருப்பாங்க. யூடியூபுடைய விதிமுறையும் அதுதான். நம்ம ஒரே கண்டென்ட்டை ஒரே மாதிரி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைய இடத்துல அது ரீச் ஆகும். ஆனால் நான் வியூஸை மட்டும் எதிர்பார்த்து வீடியோ பதிவு கொடுக்கறது கிடையாது. முருகரை பற்றி போட்டால் எனக்கு குறைஞ்சது 3000 இல்லை 4000 வியூஸ் போகும். அதே பாபாவை பற்றி நான் போடுறேன்னு வைங்களேன், குறைந்தது 1000 இல்லை 2000 போகிறது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது என்னோட சேனலுக்கு கண்டிப்பாக அது வந்து டவுனை கொடுக்கும் தான். அதனால கண்டிப்பாக என்னோட சேனல் கொஞ்சம் பாதிக்க தான் படும். இருந்தாலும் எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, ஏன் சாய் பார்த்துப்பாரு என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. முருகரை பற்றி மட்டும் வீடியோ பதிவு போட்டோம் அப்படின்னா நல்லா வியூஸ் போகுதுன்றதுக்காக மற்ற தெய்வங்களோட வீடியோ பதிவு போட்டோம் அப்படின்னா வியூஸ் கம்மியாக தான் இருக்கு. ஆனால் இந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி மற்ற தெய்வங்களை பற்றி பேசுறதை நான் நிறுத்த மாட்டேன். என்னுடைய சேனலானது எல்லா தெய்வங்களோட அனுகிரகமும் நிறைஞ்சு கிடைக்க என்ன மாதிரி பூஜைகள் செய்யணும், என்ன மாதிரி மந்திரங்கள் செய்யணும், ஒரு சிலர் வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள் எல்லாம் சொல்றது, இதுதான் நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலுடைய கண்டென்ட்டா இருக்கும். மதத்துல பேதம் பார்த்து நான் பார்த்துருக்கிறேன். ஆனா இந்து மதத்திலேயே கடவுளை பிரிச்சு பார்க்காதீங்க, எல்லாருமே ஒன்றுதாங்க. முருகப்பெருமானை நம்ம தலை மேல தூக்கி வைத்து கொண்டாடுறோம். ஏன்னா முருகப்பெருமானை வணங்கினாலே எல்லா தெய்வங்களையும் வணங்குறதுக்கு சமம் தான். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா முருகர் வர்றதுக்கு முன்னாடி இருந்த தெய்வங்களையும் நம்ம பார்க்கணுமா இல்லையா? அவங்கள வணங்குறதுல எந்த குத்தமும் குறையும் கிடையாதுங்க. முருகரும் வந்து என்னை மட்டுமே வணங்கணும் அப்படின்னு எங்கேயுமே வந்து சொல்லலை. அவங்க அவங்க மனசுக்கு எந்தெந்த தெய்வங்களை பிடிக்குதோ எல்லா தெய்வத்தையும் வணங்குங்க. எல்லா தெய்வமும் அனுகிரகம் பண்றாங்கன்னா வேண்டான்னு சொல்லிடுவீங்களா? இனிமையான பழம் கொடுத்த அந்த பழத்தை மட்டுமே பார்த்து சுவைத்து சந்தோஷப்படுறீங்க.
ஆனால் அந்த பழம் கொடுத்த மரத்தை மட்டும் வேண்டான்றுவீங்களா? நம்ம எல்லாம் சாய் செயலானது எல்லா கடவுளை பற்றியுமே பேசுகிற ஒரு சேனல். அதனால தான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கே சொல்லிட்டு இருப்பேன், எல்லா கடவுளின் அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றது அதுதான் என்னுடைய விருப்பமும் கூடங்க. நல்லமாக்கம்ன்ற கிராமத்துல வள்ளி தெய்வானோட முருகரை இப்போ பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப முருகருக்கு பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் மண்டல பூஜை நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் வந்து நம்ம எல்லாம் சாய் செயல் குடும்பத்தின் சார்பா ஒரு நாள் வந்து பூஜை எடுத்து செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்திருக்கு. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அகிலாமா வந்து முருகருக்கும் வள்ளி தெய்வானிக்கும் வந்து புடவையும் வேஷ்டியும் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம ஒரு நாள் வந்து பூஜை செய்யலாமா அப்படின்னாங்க. அப்போ எனக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, இது போல நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க, ஆனா வந்து செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. இதே போல உங்களால முடிஞ்சது கொடுத்து அந்த முருகருக்கு பூஜை பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்பதான் நான் நினைச்சேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி அன்னைக்கான பூஜைக்கான செலவை நம்ம ஏத்துக்கிட்டு அந்த பூஜை செய்யலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை வற்புறுத்தவோ கஷ்டப்படுத்தவோ விரும்பல. அதனால வந்து நீங்க இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்றது எதுவும் கிடையாது. ஒரு 50 ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னாலும் அதுல நம்ம கற்பூரம் வாங்கலாம்ல. எல்லாரும் கை கோர்த்து நம்ம ஒரு வேலையை செய்யும் போது அதுக்கான பலன் நிச்சயமா அதிகமா இருக்கும். அதனால என்ன முடியுதோங்க அந்த ஒரு தொகையை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னாலும் அன்னைக்கான பூஜையை ரொம்ப சிறப்பாக செஞ்சிடலாம். எனக்கு வந்து இந்த 48 நாட்களில் ஒரு நாள் செய்யறது ரொம்ப விசேஷம் இல்லையா? அதுவும் நம்ம எல்லாம் சாய் செயல் குடும்பத்தின் சார்பாக செய்யணும். இது வந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையாக எல்லாருக்காகவும் எல்லா வேண்டுதலும் முருகப்பெருமானோட பாதத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை நான் கண்டிப்பாக செய்வேன். அதனால உங்களுக்கு கவலையே வேண்டாம். திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன், நான் உங்க யாரையும் வந்து கட்டாயப்படுத்தவோ கஷ்டப்படுத்தவோ விரும்பலை. என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் பின் பண்ணுறேன். உங்களை யாராவது வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசலாம். நான் அப்புறம் உங்களுக்கு ஒரு ஜிபே நம்பர் தரேன். அதன் மூலிமா நம்ம பைசாவை கலெக்ட் பண்ணி நம்ம ஒரு நல்ல நாள் பார்த்து மற்றும் ஆராதனையை வந்து நம்ம செய்து வீடியோ பதிவாக போட்டுறேன். இதை தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த அற்புதமான தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டவங்க யாரு அப்படின்னா திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அம்மா தான் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்க ஒரு தீவிரமான முருகர் பக்தர். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு தமிழ்னா உயிர் அப்படின்னு சொல்லலாம். அவங்க படிக்காத புத்தகங்களே இல்லை. அவங்களுக்கு தமிழ் மீது அவ்வளோ பற்று. அவங்களுக்கு யாம் பெற்ற இன்பம் பெருக இந்த வையகம் அப்படின்ற சொல்லுக்கு இணையாக அந்த அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, நீ நிறைய அற்புதமான நூல்களை எல்லாம் முருகனை பற்றி தினம் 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 சிந்தித்து தினமும் படித்து முருகனின் அருள் வந்து அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரமா அவங்களுக்கு அவ்வளோ கிடைச்சிருக்கு. அற்புதமான மந்திரங்கள் இதெல்லாம் படிச்சு கிடைச்ச அனுகிரகத்தை நாமே வச்சுக்கிட்டா எப்படி அப்படின்னு அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய அக்கம் பக்கம் தெரிஞ்ச குழந்தைங்க அவங்க எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க இல்லையா? ரொம்ப அன்பானவங்களை பார்த்தீங்கன்னா எப்பவும் குழந்தைங்க கூட்டம் அப்படியே சேர்ந்து இருக்கும். அது போல குணம் உடையவர்கள் தான் இவங்க. இவங்க வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய பசங்கள் எல்லாரும் எப்பவும் அம்மான்னு சொல்லிட்டு இவங்களை சுத்தி சுத்தி வருமா குழந்தைங்க. குழந்தைங்களுக்கு அன்பா பேசுறது மட்டும் இல்லை, இனிப்பு கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த இனிப்போடு சேர்ந்து தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னு போன்ற தமிழ் நூல்களை பற்றியும் அந்த குழந்தைங்களுக்கு எடுத்து சொல்றாங்க. இதை அவங்களுடைய கடமையா நினைத்து அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய குழந்தைங்களுக்கு 30-40 குழந்தைங்களுக்கு மேல அவங்க வருவாங்களாம். எல்லா குழந்தைங்களுக்கும் அழகா காலை மாலை இரவையும் அழகா அற்புதமா ஒரு கிளாஸ் எடுப்பாங்களாம். அந்த குழந்தைங்கள ரொம்ப ஆர்வத்தோட வந்து கத்துப்பாங்களாம். அப்ப நான் கேட்டேன், அம்மா நீங்க இத்தனை குழந்தைங்களுக்கு சொல்லி தரீங்க, எல்லா குழந்தையும் ஆர்வத்தோட கத்துக்குதா அப்படின்னு நான் கேட்டதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, 30-40 குழந்தைங்களுக்கு நான் சொல்லி கொடுத்தாலும் 10 குழந்தையாவது கண்டிப்பா தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னு படிக்கின்ற ஆர்வம் தூண்டப்பட்டு கண்டிப்பா என் குழந்தைங்க எல்லாம் முருகனின் காலை பிடிச்சுப்பாங்க. சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது நம்ம சொல்லி கொடுக்கக்கூடியது இப்போ அவங்களுக்கு பயன் இல்லாமல் இருக்கலாம், வருங்காலத்துல அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்ற ஒரு எண்ணத்தோடவே நான் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேம்மான்னாங்க. இதை கேட்டதும் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது போன்றவங்க தான் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு நிறைய பேர் உருவாகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க வீட்டுக்கு நிறைய குழந்தைகள் வருவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ ஒரு குழந்தை வந்து ரொம்ப சுட்டித்தனமா இருப்பாளாம். அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு உடம்பு முடியாம போயிட்டு இருக்கு, வீட்டுக்கு வரலையே அப்படின்னு சொல்லி அம்மாவும் விசாரிக்கிறாங்க. அப்பதான் தெரிய வருது அவளுக்கு வந்து ரொம்ப விஷக்காய்ச்சல் போல வந்து மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அம்மாவுக்கு கேள்விப்பட்டு தெரிய வருது. இதற்கு இடையில அந்த குழந்தையோட பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப அழறாங்க. என்னன்னா, குழந்தை வந்து மூச்சு பேச்சு இல்லாம ஐசி வார்டில் வந்து வச்சிருக்காங்கம்மா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப சீரியஸா இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க. கஷ்டத்தோட ஃபோன் பண்ணி இந்த அம்மாவுக்கு வந்து தகவலை சொல்றாங்க. அப்போ டாக்டர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, என்னன்னா குழந்தைகிட்ட வந்து கொஞ்சம் பேச்சு கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு டாக்டர் சொன்னதா வந்து இந்த விவரம் எல்லாத்தையும் வந்து அந்த பாட்டிமா வந்து இந்த அம்மாவுக்கு வந்து ஃபோன்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அம்மா ஒரு வார்த்தை சொல்றாங்க, என்னன்னா நான் போனை கொண்டு போயிட்டு குழந்தையோட காதுல வைங்க அப்படின்னு வந்து அம்மா சொல்றாங்க. இவங்க கொண்டு போய் வச்சதும் அம்மா வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, தங்கமே நான் ஆபத்தான நேரத்துல சொல்லக்கூடிய வேல் மந்திரமானதை உனக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன்ல, உனக்கு ஞாபகம் இல்லையா, மறந்துட்டியா? நம்ம எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு போனோம், அந்த மந்திரம் எல்லாம் சொல்லணும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்படி இருக்கும்போது சீக்கிரமா எந்திரிச்சு நீ வீட்டுக்கு வரணும் இல்லையா? அந்த மந்திரம் என்ன உனக்கு ஞாபகம் இருக்கா? நான் வேணா ஒரு முறை சொல்றேன், நீ அதை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இரு, சீக்கிரமா நீ வீட்டுக்கு வந்துடுவ அப்படின்னு அம்மா வந்து ஃபோன் மூலயமா பேசுறாங்க. அந்த ஃபோனை வந்து அவங்க அந்த குழந்தையோட காதுல வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 5 நிமிஷத்துக்கு மேல அம்மா வந்து அந்த மந்திரம் போன்ல சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க கூட இருந்தவங்களையும் அந்த மந்திரத்தை வந்து குழந்தையோட பக்கத்துல அமர்ந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு அம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க. உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த குழந்தையானது 2 நாள்ல அழகா கண் விழித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, குழந்தை கண் விழித்து முதல்ல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா?
Thank you, ma'am. வேல் வேல் வெற்றி வேல் வேல் வெற்றி வேல் சுற்றி வந்து அம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி சுற்றி வந்து அம்மை காக்கும் சுப்பிரமணிய.
உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த குழந்தை கண் விழித்ததும் முதல்ல சொன்ன மந்திரம் இதுதான்.
அந்த மந்திரத்தை நான் கேட்டதும் நான் சொன்னதும் என்னையும் அறியாம அப்படி ஒரு அழுகையை நான் வந்து உணர்ந்தேன். இப்படி ஒரு மந்திரத்தை நான் வந்து கேட்டதே இல்லை.
எல்லோரும் சேர்ந்து வேல் மந்திரத்தை சொல்லலாம் வாங்க.
வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வெற்றி வேல், சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணிய வேல். என்னங்க எப்படி இருந்தது? இந்த மந்திரமானது எப்படி நமக்குள்ள ஆற்றலா இறங்குது அப்படின்னு பார்த்தீங்களா? வேல்மாறல் படிக்கும்போது எனக்கு இருந்த உணர்வை இந்த மந்திரம் சொல்லும்போது எனக்கு இருந்தது. நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக தவறாமல் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த அம்மா எனக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு வேலையாக முதல் முதல்ல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும், வெளியே போகிறதாக இருந்தாலும் சரி, புதிதாக ஒரு செயல் ஆரம்பிக்க போறீங்க, எதுல காலையில் எந்திரிச்சதும் அந்த நாள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த மந்திரத்தை ஒரு 18 முறை நீங்கள் சொல்லி பாருங்க, அப்புறம் பாருங்க நடக்கிறத அப்படின்னாங்க. எனக்கு அவங்க சொல்லும் போதே உடனே போய் இந்த மந்திரத்தை சொல்லணுன்ற ஒரு ஆவலோட போய் முருகர் முன்னாடி அமர்ந்து 18 அதுக்கு மேலேயே கூட சொன்னேன். அப்போதான் நான் வந்து அந்த சக்தி என்னால் உணர முடிஞ்சுது. என்னையும் அறியாமல் அப்படி ஒரு அழுக. நீங்கள் நிச்சயமா எல்லாரும் இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. இப்படி ஒரு மந்திரத்தை தான் அந்த குழந்தை எந்திரிச்சதும் முத முதல்ல சொல்லுச்சு அப்படின்னா, அதை எந்த அளவுக்கு அந்த குழந்தையை காப்பாற்றி இந்த வேலானது கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்றத நம்ம எல்லாரும் உணர்ந்திருப்போம், புரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான தகவலை நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட அந்த அம்மாவுக்கு ரொம்பவே நன்றி. அதோட ரொம்ப அற்புதமான வேலின் மந்திரமும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது இன்னும் நமக்கு வந்து பலத்தை சேர்க்க போகுது. நம்ம எத்தனையோ மந்திரங்கள் வந்து முருகனை பற்றி நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மந்திரமும் கூட சேர்த்து படிங்க. அதுவும் 18 முறை படிக்கிறது அவ்வளோ ஒரு ஆற்றலை நமக்குள்ள தருது. இது எல்லாம் நீங்க அனுபவபூர்வமா உணரணும். கண்டிப்பா நீங்க படிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள என்ன உணர்வு அப்படின்றதையும் நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லியே ஆகணுங்க. சரி, இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பா நான் எதிர்பார்த்துட்டு இருப்பேன் உங்களோட கமெண்ட்ஸை. அடுத்து ஒரு அற்புதமான பதிவோட வந்து உங்களை நான் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.